arpunga kanal gandranga inna chumma rep inna ye unakane chellre inna ekka maram mitra mitra metra metra ameki sasame mitra yeng poi dio செருப்பு எனக்கு சால்வ உனக்கு டேய் பக்கா சால்வ நீ எடுத்துக்கூடா செருப்பு எனக்கு தான் வேணும் செருப்பு எனக்கு வேணும்டான்னா எனக்கு தான்டா வேணும் செருப்பு டேய் என் உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு இல்லடா செருப்பு என் உயிர் போனாலும் சரி உனக்கு இல்லடா செருப்பு டேய் நான் இப்போ உன்னை விழுங்க போறேன் அதுக்கு முன்னால நான் உன்னை விழுங்கி டவுன்னு ஏப்ப விட போறேன் நான் உன்னை விழுங்க நீ என்ன விழுங்க ஆக ரெண்டு பேரும் தொலைஞ்சா இத பங்கு போட்டுக்கிறது எப்படி சிறப சா நரவாசனை நரவாசனை நரனா நரம் தானடா அவனை விழிச்சி விடாதே நரனுக்கு நம்ம விட புத்தி இருக்க சச்சரவ தீக்க அவங்க தாண்டா சரியானவங்க அப்படியா சொல்ற அப்படி கேக்குறியா ஓ அவன் சொல்றது சரீடா அப்படியானா கூப்பிடுவான் ஓத்ரா ஓ மித்ரா செங்கரா

பயப்படாதே உன் மண்டையிலே சுண்டக்காய் மூளை இருந்தா ஒன்ன ஒண்ணு செய்ய மாட்டோம் அப்படினா இப்படி பா இது மாய செருப்பு மாய செருப்பு சம்பாதிச்சது போட்டுக்கிட்டு யார் எங்க போகணும்னு நினைச்சாலும் சரி கிணத்துல போய் சேரலாம் இது மாய யாரு போத்திக்கிட்டாலும் எவங்க கண்ணுக்கு மாட்டாங்க இந்த மாயமான சாமான்கள் ரெண்டையும் நாங்க ரெண்டு பேர் சம்பாதிச்சது இதில் ரெண்டு பங்கு உண்டு பங்கு உண்டா கத்தி போல யாரு எதை எடுத்துக்கலாம்னு சொல்லு ஓ ஆனா கர்ஜனை செய்யாம கச்சிதமா பதில் சொல்றீங்களா சொல்றேன் கேளுடா ஆமா நீங்க நிஜமா பூதங்களை ஆமாண்டா பூதங்களுக்கு புத்தி இல்லைங்கிறது சுத்தமா தெரியுது ரெண்டா நராத்மா ஐயோ ஐயா பெருமையா கேளுங்க கல்லுக்கும் முள்ளுக்கும் செருப்பு கடுமையான குளிருக்கு சால்வு அது தவிர வேற எதுக்கும் பிரயோஜனப்படவே படாது இதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிறீங்களே ஆனா புத்திசாலி பூதங்களே அடே நராத்மா சக்தி இல்லைன்னு சொல்றியா இல்லவே இல்லை ஆளப்படுறான் இதுல ஒண்ணுமே இல்லைன்னு ஒளர்றான் போட்டு பாக்க சொல்றா தெரியும் போட்டு பாக்கணுமா சரி அந்த மரத்தட்ட போகணும்ருகையும் அந்த புத்திசாலி பூஜம் கிரிட் போ என்ன சாளுவதை இருக்க சத்தியம் பார்க்கணும் பாரண மராத்மா நீங்களே சொல்லும்ோ உங்க கண்ணுக்கு என்ன தெரியுதா இப்போ இப்போ இல்ல இல்ல இப்போதான் உங்களுக்கு தீர்ப்பு சொல்ல போறேன் உங்க பேர் என்ன பூனைகள் ரெண்டும் சண்டை போட பொறங்கும் மத்தியம் போல பக்கதக்கா எனக்கு வேலை இருக்குது இப்பவே என் நந்தனிடம் போகணும் வரேண்டா பக்கதக்காக்கதா

தண்ணி வேணுமா ராஜகுமாரி வேணா குடி பையன் அதிகாரம் வேற பண்றியா நீ தண்ணி குடுற குடி என்ன ஒண்ணும் செய்ய மாட்டியும் செய்ய மாட்டியே நல்ல பொண்ண குடி நீ hey.

ra A gente A Me deixa por Eu tô triste. Tá ruim Ah. parque? Ah? Anji. Mana, ah. Chaluyum, par. Ah,